அப்பத்தா சமையல் வாசலுக்கு வணக்கம்ப்பா. இன்னைக்கு முக்கியமான இதை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதாவது மலச்சிக்கல் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்கப்பா. எங்களுக்கு ரொம்ப மலச்சிக்கலாக இருக்குது. அதாவது கர்ப்பிணி பெண்களும் கேட்டிருக்காங்க, நார்மல் பர்சனுமே கேட்டிருக்காங்க. மலச்சிக்கலுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல முறையாக தீர்வு சொல்லுங்க பத்தான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. மலச்சிக்கல் ஏன் வருது அப்படின்னு சொன்னோம்னா, இந்த மாதிரி ஆண்கள் அப்படின்னா புகைப்பிடிக்கிறது, மது அருந்துறது, ரொம்ப நேரம் உட்காந்து ஷீட்டில் உட்காந்து வேலை பார்க்கறது, வெளியே ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, இதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வெளி உணவு பழக்க வழக்கங்கள்னாலையும் இந்த மாதிரி முக்கியமான காரணங்களும் ஆண்களுக்கு வந்து மலச்சிக்கல் ஏற்படுது. இது வந்து பெண்களுக்கு எப்படி வருதுன்னா, நைட்டில் ரொம்ப நேரம் குழந்தைகளை பராமரிக்கிறது, நேரம் கட்ட நேரத்தில் சாப்பிட்றது வைக்கிறது, என்ன ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறது, இந்த மாதிரி பெண்களும் பல விதமான இதுக்கு வந்து நம்ம அவங்க தன்னைத்தானே வருத்திக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேர் இப்போ மலச்சிக்கல்ல வந்து அவங்க இருந்து விடுபடணும் அப்படின்னம்னா உணவு பழக்கங்கள் தான் முக்கியமான காரணம். நம்ம என்னைக்கு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி எங்க கால உணவு பழக்கங்கள் வந்ததுலேருந்து நீங்கள் மாறினீங்களோ அன்னையிலேருந்து சிக்கலை நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க. நீங்கள் மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி மலச்சிக்கல் இருக்கு நீங்கள் சொல்றீங்களே, குழந்தைகள் மலச்சிக்கலுக்கு எத்தனை நான் சொல்லியிருக்கேன், இதை செய்யுங்க அதை செய்யுங்க நான் சொல்லியிருக்கேன். அப்போ உணவு முறைகள் தான் நம்மளை வந்து இவ்வளவு தூரத்துக்கு கொண்டாந்து நம்ம விட்டது. இப்போ மலச்சிக்கல் வச்சோடனே அடுத்தடுத்த வியாதிகளுக்கு வந்து அடிப்படை காரணம் கேட்டால் மலச்சிக்கல் தான். இப்போ இந்த மலச்சிக்கலை நம்ம எப்படி போக்கிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தைகளுக்கு நான் சொல்லியிருக்கேன் வந்து கிறிஸ்துமஸ் பழம் ஊற போட்டு அதை அந்த நைட்டில் அந்த தண்ணியில் ஊற போட்டு காலையில் அந்த ஜூஸாக புழிஞ்சு சாப்பிட்டோம்னா குழந்தைகளுக்கு சரியாக போகும்னு சொல்லியிருக்கேன். இதே மாதிரி பெரியவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னம்னா, இந்த சோம்பு எடுத்து வச்சுக்கோங்க பார்த்தீங்களா, இந்த சோம்பு. இதே கிறிஸ்துமஸ் பழத்தை பெரியவங்களும் சாப்பிடலாம். டெய்லி ஒரு 10 பழம் 10 பழம் அப்படி சாப்பிடலாம். ஏன்னா இதில் நார்ச்சத்து நிறைய இருக்குது, இதில் கொஞ்சம் ஸ்வீட்னஸாக உள்ள பழம், அதனால் இதை சாப்பிடும்போது நல்லாவும் இருக்கும். நார்ச்சத்து இருக்கனால ஒரு டெய்லி 10 10 பழம் பெரியவங்களும் எடுத்துக்கலாம். ஆண் பெண் இரு பழம் சாப்பிடலாம். சின்ன குழந்தைகளுக்கு ஊற போட்டு கொடுக்கணும்னு சொல்லி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த சோம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை வந்து என்ன செய்யணும், ஒரு 2 டம்ளர் தண்ணியில் வந்து காலையில் கொதிக்க வைக்கணும்ப்பா. கொதிக்க வச்சு அதை வந்து ஒரு அரை டம்ளர் வற்ற வச்சு அந்த சோம்பு தண்ணியை நம்ம குடிச்சிடணும். இது வந்து ஒரு முறை காலையில். இதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்ப்பா, காலையில் எந்திரிச்சோடனேயுமே ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணி குடிக்க நான் சொல்லியிருக்கேன். அதாவது கிட்டத்தட்ட 200 மில்லி முடிஞ்சா 500 மில்லி குடிக்கணும்னு சொல்லியிருக்கேன். உங்களால் முடிஞ்ச அளவு வயிற்று வெறும் வயிற்றுல முதல்ல வெது வெதுப்பான கொஞ்சம் நல்லா ஹீட்டான சுடுதண்ணி குடிச்சிடணும். சுடுதண்ணி குடித்த பிறகு ஒரு டம்ளரோ 1.5 டம்ளர் குடிச்ச பிறகு சோம்பு கஷாயம் குடிச்சிடணும். குடிச்ச ஒரு 10 நிமிஷம் பிறகு திருப்பி ஒரு அரை டம்ளர் சுடுதண்ணி குடிச்சிடணும். இது ஒரு முறை. ஒரு நாளைக்கு டெய்லி இப்படி செய்யணும் மலச்சிக்கல் போகிறது வரைக்கும். ரெண்டாவது கேட்டோம்னா, நார்ச்சத்து உள்ள பழங்கள் நம்ம வந்து டெய்லி சேர்த்துக்கணும். ஏதாச்சும் ஒரு பழ வகைகள் நம்ம சாப்பிடணும். அதாவது இட்லி, தோசை, பூரி, பொங்கல் சாப்பிடும்போது அதில் ஏதாச்சும் ஒன்று தள்ளி வச்சுட்டு பழங்கள் ஒன்று சேர்த்துக்கணும். முக்கியமாக என்னன்னு கேட்டோம்னா கீரை வகைகள் சேர்க்கணும்ப்பா. எல்லா கீரை வகைகளுமே நம்ம சாப்பிடலாம். இதில் வந்து என்னன்னா பசலைக்கீரைன்னு ஒன்று இருக்குப்பா, விழு விழுன்னு இருக்கும் கிட்டத்தட்ட. அது பச்சை பசலைன்னு இருக்குது, சிவப்பு பசலைன்னு இருக்குது. அது எந்த கீரைனாலுமே நல்ல மலை மிளைக்குதான் அது. அதை வந்து நிறைய சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து மலச்சிக்கல் வந்து பெரும்பாலும் கிட்டத்தட்ட 100க்கு 90% போயிரும்ப்பா. இப்போ இதில் முக்கியமான இந்த பசலைக்கீரை எப்படி எல்லாரும் சாப்பிடலாம் சொன்ன மாதிரி மாசமாக இருக்கவங்க சாப்பிடலாம்ப்பா. இது எப்படி கேட்டால் அவங்களுக்கு நார்மல் டெலிவரிக்கு இது வழிவகுங்கப்பா. அந்த மாதிரி இது வந்து அதாவது விழுவிழுப்புத்தன்மை இருக்கிறனால நார்மல் டெலிவரி வந்து ஈஸியாகும். நான் இதை ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லி அதை பேசியிருக்கேன், ஆனால் செஞ்சு காமிக்கல. இதை ஒரு வீடியோ கூட நான் உங்களுக்கு போடுறேன். இது போக மாசமாக இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம், குழந்தை பெற்றவங்களும் சாப்பிட்லாம். ஏன்னு கேட்டோம்னா குழந்தை பிறந்த உடனேயுமே இவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி அந்த குழந்தை பெற்ற பிறகு ஒரு மாதிரி டைட்டாக ஒரு மோஷன் வந்து இறுக்கமாக இருக்கும், மூலங்க மாதிரி இதெல்லாம் சில பேருக்கு கிட்டத்தட்ட ஒரு 70% வருது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா இந்த மாதிரி கீரையை சாப்பிட்டீங்கன்னா அதில் வந்து நம்ம முட்டை விடுதலை ஆயிடலாம். அதுபோக உங்களுக்கு மோஷன் டைட் ஆச்சுன்னா குழந்தைக்கு மோஷன் டைட் ஆகும். சின்ன குழந்தை தானே, நீங்கள் இந்த கீரையை சாப்பிடும்போது அந்த அந்த குழந்தைக்கு வந்து மோஷன் டைட் எல்லாம் போயிடும். இது ஒரு வகை. அந்த வந்து கீரையை பூரா எந்த கீரை வேணாலும் நல்லா சாப்பிடலாம்ப்பா. அதில் மெயின் வந்து பசலைக்கீரை. அடுத்துன்னு கேட்டோம்னா டெய்லி சாப்பாடில் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றணும். பச்சை வாழைப்பழம் இல்லை, நாட்டு வாழைப்பழம் தான் சாப்பிடணும். என்னென்னமோ பழங்கள்லாம் வருது, அதில் வந்து மலமிளக்கியாக இருக்கிறது வந்து நாட்டு வாழைப்பழம் தான். ஒட்டு வாழைப்பழம்லாம் சாப்பிடக்கூடாது, நாட்டு பழம் சாப்பிடணும். இந்த மாதிரி முறைகளை நீங்கள் வந்து சாப்பிடணும். அதோடு வந்து சாப்பாட்டில் வந்துப்பா கரெக்டாக நீங்கள் சாப்பிடணும். காலை, மதியம், இரவுங்கிறது. காலையில் வந்து அரசன் மாதிரியும், மதியம் மாதிரி மந்திரி மாதிரியும், இரவில் வந்து சேவகன் மாதிரி சாப்பிடணும்னு ஒரு வழக்கே இருக்குப்பா. அதே மாதிரி காலை உணவு வகையில் நீங்கள் வேணான்னு விடக்கூடாது. அவசர அவசரமாக போகிறோம் வேண்டாம், ஒரு டீ காஃபி விடணும், அதுவே நம்மளுக்கு வந்து மலச்சிக்கலை உண்டாக்கிடும். காலையில் கரெக்டாக 8 மணினா 8, 8:30 சாப்பிடணும். மத்தியானம் 12:30 1 மணிக்குனா சாப்பிடணும். அதே மாதிரி நைட்டு இரவு சாப்பாடை வந்து 8க்குள்ளே நம்ம சாப்பிட்றணும். அப்போ தான் அந்த ஜீரணத்துக்காண்டி வழிவகுக்கக்கூடிய அந்த டைமிங் கிடக்கும். 10 மணிக்கு நம்ம சாப்பிட்டோம்னா இல்லை நம்ம ரெஸ்ட் எடுக்க போகிற சமயத்தில் சாப்பிட்டு அந்த குடலை போட்டு நம்ம இது பண்ணோம்னா அது செரிச்சும் சரியாமல் போயிருப்பா. அதனால் கரெக்டாக அந்த உணவு பழக்கத்தை வந்து நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிக்கணும்ப்பா. இதில் முக்கியமான குறிப்பு என்னென்னப்பா, என்ன சாப்பிட்டாலும் அப்படிங்கிற மாதிரி இல்லை நான் சொல்ல மாட்டேன்ப்பா. எதை வேணாலும் சாப்பிடலாம்னு சொல்ல மாட்டேன். அதாவது நம்ம சாப்பிட்ற உணவு பழக்கத்தை கட்டாயம் மாற்றி கொண்டு போகணும்னு சொல்லியிருக்கேன். முக்கியமான குறிப்பு. இதில் முக்கியமாக பரோட்டா சப்பாத்தியை வந்து நீங்கள் வந்து விட்டுட்டீங்கன்னா ரொம்ப மலச்சிக்கல்ல இருந்து நீங்கள் தப்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம்ப்பா. மலச்சிக்கல் வர ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை வந்து அப்படியே தூக்கி குப்பை மாதிரி தூக்கி போட்டுருங்க. அது மாதிரி இந்த பிஸ்கெட்டு, ரஸ்க்கு இல்லை ஆசைக்கு என்னைக்கு ஒரு நாளைக்கு தானே சாப்பிட்றோம், வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளுக்கு மலச்சிக்கலை உண்டாக்கும். அதனால இந்த பிஸ்கெட்டு, ரஸ்க்கு, இந்த வெளியே விற்கிற அந்த நொறுக்கு தீனிகள்லாம் வந்து நம்ம விட்டுறணும். வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஒரு டெய்லி சாப்பிடணும் கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் லீவில் கூட செஞ்சு வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. அதனால ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சுத்தமானது, சுகாதாரமானது. அது கூட நீங்கள் சாப்பிட்ட பிறகு நான் இரவில் சாப்பிட்டுட்டு படுக்கும்போது 2 டம்ளர் சுடுதண்ணி நீங்கள் குடிச்சிட்டு படுங்களேன், மலச்சிக்கல் என்பது இப்போ இருக்கவே இருக்காது. காலையில் வந்து மோஷன் பிரச்சனை உங்களுக்கு இருக்காதுப்பா. அதனால் நான் சொன்னதை நீங்கள் வந்து கருத்தில் எடுத்துக்கோங்க. நான் சொன்னது மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கேள்விகளை கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. என்னோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.